Hi friends, இன்றைக்கி என்னென்னா வீட்டில் இருந்தே பெண்கள் பிஸ்னஸ் பண்ண ஒரு நல்ல வாய்ப்புங்க இது. அது என்னென்னா இப்போல்லாம் ப்ரௌனி பிஸ்னஸ் ட்ரெண்டிங்கில் இருக்குங்க. அதனால் நம்ம ப்ரௌனி பிஸ்னஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். Measurement எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லியிருக்கேன், வீடியோலையும் சொல்லியிருக்கேங்க. நூற்றம்பது கிராம் டார்க் சாக்லேட்டும் நூறு கிராம் பட்டரும் எடுத்து பாயில் பண்ணிக்கோங்க. நான் என்ன சாக்லேட் யூஸ் பண்ணுறேன்னா இந்த டூ எம் தாங்க யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு எது வேணுமோ வாங்கிக்கோங்க. கீழே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலேயும் ஒரு பாத்திரம் வச்சுட்டு பட்டரையும் சாக்லேட்டையும் இந்த மாதிரி மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு பவுலில் மூணு முட்டையும் எழுபத்தஞ்சி கிராம் நாட்டு சர்க்கரையும் எழுபத்தஞ்சி கிராம் பவுட்ரு சுகரும் எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையும் பவுட்ரு பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பீட்ரு வச்சும் பண்ணிக்கலாம். பீட்ரு இல்லைன்னா இந்த மாதிரி இதை இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சும் பண்ணிக்கலாங்க. நல்லா சர்க்கரை கரையிற அளவுக்கு அடிச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா கரையணுங்க. அதேமாதிரி பாத்திரத்தில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க. இப்போ என்னென்னா இந்த மாதிரி பண்ணிவிட்டு அந்த நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட்டை இதில் ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மெதுவாக தாங்க மிக்ஸ் பண்ணணும், ரொம்ப ஃபோர்ஸாக பண்ணக்கூடாது. இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேங்க. அடுத்து என்னென்னா நம்ம தேவையான மாவு எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நூறு கிராம் மைதா முக்கால் கப்புங்க, கொக்கோ பவுட்ரு இருபது கிராம் கால் கப்புங்க. நான் ஏன் கப்புங்கிறேன்னா உங்களுக்கு கிராம் அளக்குறது இல்லைன்னா கப்பில் அளந்து போட்டுக்கோங்க. இதை நல்லா கொஞ்சம் கால் டீஸ்பூன் உப்பும் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்கங்க. எடுத்துட்டு மெதுவாக பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கங்க. அதை வந்து ஒரு செவன் இன்ச்சு டென்னில் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதில் பபிள்ஸ்லாம் இருக்கும், அதனால் இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஓடிஜியில் ten minutes pre heat one eighty degree பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் குக்கரில் கூட பேக் பண்ணலாம். எப்படின்னா குக்கருக்குள்ளே கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு பர பரப்பிட்டு அதுக்கு மேலே ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த கேக்கை நம்ம ஊற்றி வச்சுருக்கதை வச்சுட்டு கேஸ்கட்டையும் எடுத்துடணும், விசிலையும் எடுத்துடணுங்க. பேக் பண்ணி எடுத்திங்கன்னா அழகான ப்ரௌனி ரெடி. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக ப்ரௌனி வந்துருச்சு பாருங்கள். நீங்கள் சாக்லேட் சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் இருக்குங்க, சக்ஸஸ் ஆகும். கண்டிப்பாக இந்த பிஸ்னஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சு நம்ம சேல்ஸ் பண்ணதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. கொரியர் கூட பண்ணலாம். வீட்டில் இருந்து பெண்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புங்க இது.